SATHYA MITHRAN மாவட்ட செய்திகள். திருப்பூர் மாநகராட்சி பதிமூணாவது வார்டு அனுப்பர்பாளையம் புதூர் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் தரைத்தளத்தில் கூடுதலாக ஒரு வகுப்பறை மற்றும் முதல் தளத்தில் கழிப்பறை கட்டிடங்கள், கூடுதல் பள்ளி வகுப்பறை கட்டிடம் ஆகியவை ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சம் செலவில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் திருப்பூர் மாநகராட்சி மேயர் ந தனி தினேஷ்குமார், ஒன்றாம் மண்டல தலைவர் உமா மகேஸ்வரி, மாமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரம், அனுஷியா தேவி, பள்ளி முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். திருப்பூர் மாவட்டம் வடக்கு வட்டம் வட்டாட்சியாளர் அலுவலகத்தில் சுத்தம் செய்யும் பணிகளை வடக்கு வட்டாட்சியாளர் மகேஸ்வரன் சிறப்பான முறையில் செய்து வருகிறார். தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்லும் இடம், மரம் செடி கொடிகள் அடர்ந்து காணப்படும் இடமாக உள்ள வடக்கு வட்டாட்சியாளர் அலுவலகத்தில் விஷப்பூச்சிகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் பொதுமக்கள் சுத்தம் செய்யுமாறு கோரிக்கை வைத்தனர். உடனே தகவல் அறிந்த வட்டாட்சியாளர் மாநகராட்சி ஊழியர்களை உடனே அழைத்து அனைத்து இடங்களிலும் சுத்தம் செய்து வருகிறார். வட்டாட்சியாளர் அலுவலகத்திற்கு வரும் பொதுமக்கள் இவரது செயலுக்கு பாராட்டு தெரிவித்து வருகிறார்கள். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அடுத்த செருவாவிடுதியில் இயங்கி வரும் தரம் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தமிழக அரசின் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சிகள் துறை திட்ட செயலகத்தின் கீழ் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட துணை சுகாதார நிலைய கட்டிடத்தினை தஞ்சை மாவட்ட கலெக்டர் தீபக் ஜேக்கப், தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோரின் முன்னிலையில் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து செருவாவிடுதி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடந்த விழாவில் பேராவூரணி எம்எல்ஏ என் அசோக்குமார் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி புதிய கட்டிடத்தினை மக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் அலிவலமூர்த்தி, பேராவூரணி ஒன்றிய குழு தலைவர் சசிகலா ரவிசங்கர், திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அப்துல் மஜீத், திமுக ஒன்றிய செயலாளர்கள் அன்பழகன், இளங்கோவன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் விஜயராமன், தங்க ராமஜெயம் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். முன்னதாக வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் அருள் அனைவரையும் வரவேற்றார். இதற்கான ஏற்பாடுகளை செருவாவிடுதி அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அலுவலர்கள், அனைத்து நிலை பணியாளர்கள் செய்திருந்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். மயிலாடுதுறை மாவட்டம் மாவட்ட வேலைவாய்ப்பு மையம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் இணைந்து நடத்திய குறு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. சென்னை, கோவை, புதுச்சேரி, தஞ்சை, திருவாரூர், திருச்சி ஆகிய பல்வேறு ஊர்களிலிருந்து ரசாயன தொழிற்சாலைகள், வங்கி, மார்க்கெட்டிங் பணிகள், ஜவுளி கடைகள், இருசக்கர வாகன நிறுவனங்கள் உள்ளிட்ட முப்பத்தி மூன்று நிறுவனங்கள் பங்கேற்ற இந்த முகாமில் விற்பனையாளர், துணை மேலாளர், தர ஆய்வு அலுவலர் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வு நடைபெற்றது. குறைந்தபட்சம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொண்ட இந்த பணிகளுக்கான நேர்முக தேர்வில் படித்த பட்டதாரி இளைஞர்கள் மற்றும் பெண்கள் பங்கேற்றனர். நூற்றுக்கணக்கானோர் நேர்முக தேர்வில் பங்கேற்ற நிலையில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு உடனடியாக பணி சேர்க்கை ஆணைகள் வழங்கப்பட்டன.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பழைய பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காவிரியில் தமிழகத்துக்கு உரிய நீரை பெற்றுத்தராத ஒன்றிய அரசையும் வழங்க மறுக்கும் கர்நாடக அரசையும் கண்டித்து காவிரி நீரின்றி குறுவை சாகுபடி மகசூலை இழந்துள்ள விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கிடவும், குறுவை தொகுப்பு நிதி திட்டத்தில் ஐம்பது சதவீத மானியத்தை நேரடியாக விவசாயிகளுக்கு வழங்கிடவும், பருவம் தவறி பெய்த கனமழையால் பாதிப்படைந்துள்ள நெல், பருத்தி, எள், வாழை பயிர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்கிடவும், கூட்டுறவு கடன் சங்கத்தில் வழங்கியுள்ள விவசாய கடன் வட்டியை தள்ளுபடி செய்திடவும், காவிரி தீர்ப்பாயத்தால் அறிவிக்கப்பட்டுள்ள ஜூன் மாதத்திற்கு உண்டான நீரை உடனடியாக வழங்கிட வலியுறுத்தி மாவட்ட செயலாளர் வீரராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு விவசாய சங்கத்தினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறையில் போதைப் பொருளுக்கான எதிர்ப்பு மாரத்தான் ஓட்டப் போட்டி நடைபெற்றது. மயிலாடுதுறை கால் டாக்சியில் இருந்த ஆண்களுக்கான மாரத்தான் ஓட்டப் போட்டியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திருமதி மீனா தொடங்கி வைத்தார். அதுபோல் பெண்கள் கலந்து கொண்ட மாரத்தான் ஓட்டப் போட்டியை மணுக்குடியிலிருந்து தொடங்கி வைத்தார். ஏழு கிலோமீட்டர் நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டி கருவாலக்கரை பகுதியில் நிறைவு பெற்றது. போட்டியில் மாணவ மாணவிகள் மற்றும் காவல்துறையினர் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் பதக்கமும் வழங்கப்பட்டது. கும்பகோணத்தில் உலக இரத்த கொடையாளர் தினத்தை முன்னிட்டு குடந்தை இரத்த தான டிரஸ்ட் சார்பில் மாபெரும் இரத்த தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அறங்காவலர் ராஜகுமார் அவர்கள் தலைமையில் கும்பகோணம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் விஜய் பிரவீன் லூர்த் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ரெட் கிராஸ் துணைத் தலைவர் ரொசாரியோ, அரசு இரத்த வங்கி பொறுப்பாளர்கள் அஜிதா, உஷா மற்றும் ரோட்டரி இரத்த வங்கி அறங்காவலர் அப்துல் கஃபூர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரணியில் குடந்தை இரத்த தான trust, Indian Red Cross Society, Tradition Land Rotary, God City Red Rock பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் அரசு மகளிர் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், நாட்டு நலப்பணி திட்ட மாணவிகள், சிலம்பாட்ட குழுவினர், கராத்தே மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். பேரணி கும்பகோணத்தின் முக்கிய வீதிகள் வழியாக வந்து காந்தி பூங்காவை அடைந்தது. பேரணியில் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் இரத்த தான முகாமும் நடைபெற்றது. பேரணி மற்றும் முகாம் ஏற்பாடுகளை பிஷ்மி ஜாகிர் ஏற்பாடு செய்திருந்தார். SATHYA MITHRAN செய்திகளுக்காக கும்பகோணம் தலைமை நிருபர் ஆனந்தி.